இப்ப திடீர்னு ராஜினாமா பண்றேன்னு சொன்னார் இல்லையா, அது வந்து எல்லாரையும், அது அரசியல்வாதி எல்லாரையும் ஒரு ஆச்சரியத்தை கொண்டு வந்து இவர் என்ன பண்றாரு சார், இன்னும் தேர்தல் வரத்துக்கு அஞ்சு மாசம் தான் சார் இருக்கு. சோ இவருடைய ராஜினாமா அப்படிங்கிறது பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் அப்படின்னு தான் எல்லாரும் இது பண்றாங்க. பெரிய ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ், பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் திடீர்னு இந்த லைம் லைட் விட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு ஒரு சூனியம் வந்த மாதிரி ஆயிடும். அந்த மாதிரிதான் இவரும் அரவிந்த் கெஜ்ரிவால் எப்பொழுதுமே ஒரு லைம் லைட் இருக்கணும்னு பாக்குறாரு. ஜனங்க மறுபடியும் என்னையும் என்னுடைய துணை மந்திரியாக இருந்த இவர் மணிஷ் சிசோடியாவையும் தேர்தலில் தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் நாங்க மறுபடியும் இந்த பதவியில இருக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எழுபதுல அந்த பிரீமியம் மானியம் கொடுக்கறதால நிறுத்தி வச்சாங்க. இது ஒரு ஸ்டண்டா தான், பொலிட்டிக்கல் அரசியல் ஸ்டண்டா தான் நான் பார்த்தேன். லிக்கர் ஸ்கேம் கேஸ்ல எக்ஸைஸ் டியூட்டி இதுல உங்களை கைது பண்ணாங்க. அன்னைக்கே நீங்க என்ன பண்றீங்க, மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துங்க, நானும் என்னுடைய துணை முதல்வர் சிசோடியாவும் ரெசிக்னேஷன் பண்ணிடுறோம், மக்களுக்கு நம்பிக்கை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நீங்க பண்றோம். ஒன்பது சம்மன் அனுப்பிச்சாங்க, நீங்க போகல. கடைசியில அவங்கள பத்து ஒன்பதாவது சம்மன் முடிஞ்சு அரெஸ்ட் பண்ணாங்க, ஜெயில இருந்தீங்க. அப்புறம் எலெக்ஷன் சமயத்துக்கு நாங்க கேன்வாசிங் போகணும்ட்டு சுப்ரீம் கோர்ட்டை கேட்டு ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கொடுத்தாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம். நாரதர் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
சிறையில் இருந்தபடியே ஐந்து மாதங்களுக்கு ஆட்சி நடத்திய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தற்போது ஜாமீனில் வெளிவந்த பிறகு முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய போவதாக எடுக்கக்கூடிய முடிவுக்கு காரணமாக என்ன ஜி பாக்குறீங்க?
சார், இவர் வந்து இப்ப திடீர்னு ராஜினாமா பண்றேன்னு சொன்னார் இல்லையா, அது வந்து எல்லாரையும், அது அரசியல்வாதி எல்லாரையும் ஒரு ஆச்சரியத்தை கொண்டு வந்திருக்கு. என்னடா அப்படின்னா இவர் என்ன பண்றார் சார், இன்னும் தேர்தல் வரத்துக்கு அஞ்சு மாசம் தான் சார் இருக்கு. ஸோ இவருடைய ராஜினாமா அப்படிங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் அப்படின்னு தான் எல்லாரும் இது பண்றாங்க. அதாவது எப்பவுமே நம்ம லைம் லைட்ல இருக்கணும். சிலருக்கு இந்த இந்த லைம் லைட்டு பெரிய ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ், பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் திடீர்னு இந்த லைம் லைட்டை விட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு ஒரு சூனியம் வந்த மாதிரி ஆயிடும். அந்த மாதிரிதான் இவரும் அரவிந்த் கெஜ்ரிவால் எப்பொழுதுமே ஒரு லைம் லைட் இருக்கணும்னு பாக்குறாரு. இவர் இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்றார், இதை நான் வந்து பெரிய ஒரு அக்னி பரீட்சையா தான் எடுத்து பண்றேன் அப்படிங்கிறார். இந்த அக்னி பரீட்சைங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். ராமாயணத்துல ராமர் இலங்கையில போற வென்றதுக்கு அப்புறம் சீதையை வராங்க. அவங்கள எல்லார் முன்னிலையிலும் அக்னியில இறங்கி அவர் அக்னி பரீட்சையை மேற்கொள்ள சொல்றார். ஸோ இது வந்து ராமாயணத்துல நம்ம படிச்சிருக்கோம். இதை தான் இவர் அக்னி பரீட்சையா, நான் வந்து அக்னி பரீட்சையா இதை எடுத்துக்க போறேன் அப்படி இப்படிங்கிறார். இவர் என்ன சொல்றார், ஜனங்க மறுபடியும் என்னையும் என்னுடைய துணை மந்திரியாக இருந்த இவர் மணிஷ் சிசோடியாவையும் தேர்தலில் தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் நாங்க மறுபடியும் இந்த பதவியில இருக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. சார், இதுவே வந்து ஒரு அஞ்சு மாசத்துல தான் நடக்க போறது. இதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இவர் என்ன பண்றார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்திரா காந்தி இந்த பிரைவி பிரிவி பர்சஸ்லாம் அந்த பழைய ஸ்டேட்டெல்லாம் நம்ம ஒன்றிணைக்கும் பொழுது அந்த ஸ்டேட்ல ராஜாக்களா இருந்தவங்க எல்லாருக்கும் மானியம் கொடுத்துட்டு இருந்தாங்க அரசு. இவங்க இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எழுபதுல அந்த பிரிவி பர்ஸ் மானியம் கொடுக்கறதால நிறுத்தி வச்சாங்க. இதெல்லாம் கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இதெல்லாம் நிறுத்தி வச்சது தப்பு அப்படி எப்படின்னாங்க. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, அரசை கலைச்சிட்டாங்க. கலைச்சிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மறுபடியும் தேர்தலில் சந்திச்சாங்க. அந்த தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்றாங்க. வெற்றி பெற்று மறுபடியும் பார்லிமெண்ட்ல இந்த இதால பில்லெல்லாம் பாஸ் பண்ணி பிரிவி பர்ஸை கம்ப்ளீட்டா அபாலிஷ் பண்ணாங்க. அந்த மாதிரி இந்த அரவிந்த கெஜ்ரிவாலும் இவர் என்ன எதிர்பார்க்கிறார், ராஜினாமா பண்ணி முடிச்சிடலாம். இது வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஸ்டண்டா தான், பொலிட்டிக்கல் அரசியல் ஸ்டண்டா தான் நான் பார்க்கிறேன். ராஜினாமா பண்ணிடலாம், ஏன்னா இன்னும் அஞ்சு மாசம் தான் இருக்கு. நீங்க என்ன பண்ணிருக்கணும், முன்னாடியே பண்ணாங்க இல்லையா, உங்களை கைது பண்ணாங்க இல்லையா, எது அந்த எக்ஸைஸ் டியூட்டி லிக்கர் ஸ்கேம் கேஸ்ல எக்ஸைஸ் டியூட்டி இதுல உங்களை கைது பண்ணாங்க. அன்னைக்கே நீங்க என்ன பண்ணிருக்கணுங்க, மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துங்க, நானும் என்னுடைய துணை முதல்வர் சிசோதியாவும் ரெசிக்னேஷன் பண்ணிடுறோம், நாங்க தொடர்ந்து இந்த பதவியில இருந்தால் இந்த எக்ஸைஸ் டியூட்டி கேஸ் எங்களுக்கு அகேன்ஸ்டா போறது, எங்க ஆட்சிக்கு அகேன்ஸ்டா இருக்கு, இது நல்ல விதமா போகாது, மக்களுக்கும் நம்பிக்கை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நீங்க பண்றோம். நீங்க என்ன பண்ணீங்க, மாத்தி மாத்தி ஃபர்ஸ்ட் இந்த இடி சம்மனுக்கே போல ஒன்பது சம்மன் அனுப்பிச்சாங்க, நீங்க போகல. கடைசியில அவங்கள பத்து ஒன்பதாவது சம்மன் முடிஞ்சு அரெஸ்ட் பண்ணாங்க, ஜெயில இருந்தீங்க. அப்புறம் எலெக்ஷன் சமயத்துக்கு நாங்க கேன்வாசிங் போகணுன்ட்டு சுப்ரீம் கோர்ட்டை கேட்டு சுப்ரீம் கோர்ட்டும் ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கொடுத்தாங்க, இருபத்தோரு நாளைக்கு. அதை முடிஞ்சு மறுபடியும் ஜெயிலுக்கு போயாச்சு. அன்னைக்கு பண்ணீங்களா ரெசிக்னேஷன்? அன்னைக்கும் பண்ணல. இப்போ எலெக்ஷன் வரப்போறது. இப்போ மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா இங்கெல்லாம் எலெக்ஷன் வரப்போறது. இவர் என்ன எதிர்பார்க்கிறார், அந்த இதோட நம்ம இதையும் டெல்லி இதையும் நவம்பர் டிசம்பர்ல இவர் எலெக்ஷன் வச்சிருவார். வச்சால் நம்ம இந்த மாதிரி ரிசைன் பண்ணியாச்சு அப்படின்னா இது வந்து நமக்கு வந்து அந்த அளவுக்கு வெளியில போய் மீட்டிங் எல்லாம் பேசுறதுக்கும், ஏன்னா வந்து இந்த கண்டிஷன்ல ஜாமீன்ல என்ன போட்டா நீங்க சிஎம் ஆபீஸ்க்கு போகக்கூடாது, இந்த இது சம்பந்தமான எந்த இதையும் எந்த விட்னஸையும் பார்க்கக்கூடாது, எந்த ஒரு ஃபைல்லையும் கையெழுத்து போடக்கூடாது, எல்ஜியுடைய அப்ரூவலுக்கு போனோம்னால் அந்த ஃபைலை மட்டும் போடுங்க அப்படி இல்லை கண்டிஷன் போட்டாங்க. பொதுவா எந்த ஒரு சிஎம்மும் இந்த அளவுக்கு ஒரு கண்டிஷன் போட்டு பயில் கொடுத்தால் அவங்களுடைய சுயமரியாதைன்னு உணர்வு இருக்கு பாருங்க, அது அவங்கள தடுக்கும்.
இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டு நான் சிஎம்மா இருக்கணுமான்னு. ஆனால் இவர் வந்து எல்லாத்துக்கும் இருந்து இப்பதான் எலெக்ஷன் வரப்போறதுங்கிறச்ச பப்ளிக் உடைய சிம்பத்தி அதை நம்ம பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கில இவர் இந்த ராஜினாமா பண்ணி இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு, என்னுடைய ஒரு அபிப்பிராயம். இந்த எலெக்ஷன் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த எலெக்ஷன்ல இருநூத்தி ஐம்பது அந்த முனிசிபல் கார்பரேஷன் இது தொகுதி இருந்தது. அதுல லாஸ்ட் டைம் நடந்த சிவிக் எலெக்ஷன்ல நூத்தி முப்பத்தஞ்சோ நூத்தி முப்பத்தொன்பது தொகுதியோ ஏஏபி ஜெயிச்சிருக்காங்க. அவ்வளவு இதுலயும் கவுன்சிலர்ஸ் ஏஏபி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இவருடைய எண்ணம் என்ன அப்படின்னா, இந்த முனிசிபல் கவுன்சிலர்ஸ் இவ்வளவு பேர் ஜெயிச்சிருக்காங்க இல்லையா, இத்தனை பேரையும் நம்ம இப்ப ரிசைன் பண்ணியாச்சு, நமக்கு இனிமே எந்த விதத்திலையும் அரசாங்கத்தை பார்த்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம மாத்தி மாத்தி டூர் போய் இத்தனை பேரையும் மீட் பண்ணலாம், இத்தனை கவுன்சிலர்ஸையும் அவங்கள இது பண்ணி என்கரேஜ் பண்ணி நீங்க மக்களை போய் மீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணும் பொழுது நமக்கு இது வரப்போகின்ற தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு கெஜ்ரிவால் நம்புறார். இதை தான் வெஸ்ட் பெங்கால்ல ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் ஆட்சியில் இருக்கும்பொழுது சிபிஎம் முப்பத்தி நாலு வருஷமா இதை தான் இந்த ஸ்ட்ராட்டஜியை தான் அவங்க அடாப்ட் பண்ணாங்க. இதை தான் பிஜேபியும் இப்போ இந்த டெல்லி எலெக்ஷன்ல அடாப்ட் பண்ண போறாங்க. கவுன்சிலர்ஸை பார்த்து எல்லா கவுன்சிலர்ஸையும் கூட்டு வச்சு பண்ணணும்னு. அதை தவிர இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுல பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்தது இல்லையா, அதுல பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட்ல இருக்கிற பதினாலு சீட் ஏற்கனவே ஜெயிச்சிருந்தாங்க இவங்க போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இந்த தடவை ஒன்பது பார்லிமெண்ட் சீட்டு தான் இவங்க ஜெயிச்சாங்க. அந்த மாதிரி ஹரியானால பத்து சீட்ல அஞ்சு சீட்டு தான் பிஜேபி ஜெயிச்சாங்க. மகாராஷ்டிரால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி இருபத்தி மூணு பார்லிமெண்ட் சீட் ஜெயிச்சாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்பது சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் என்ன பார்க்குறாங்க, ஓகே இந்த தடவை நம்ம நல்லபடியா கேன்வாஸ் பண்ணி இது பண்ணால் நமக்கு வந்து இந்த எலெக்ஷன் நல்லபடியா அமையும்னு அவங்க ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்பு இருக்கும்பொழுது இவரும் வந்து ராஜினாமா பண்ணிட்டு மக்களை நம்ம பக்கம் திருப்பணும், எல்லா இவங்களுடைய மற்ற எதிர்கட்சிகளுடைய லீடர்ஸையும் நம்மளோடு சேர்ந்து அவங்கள நமக்கு கேன்வாஸ் பண்ண வைக்கணும், இந்த மாதிரி நோக்கம் ஒரு பொலிட்டிக்கல் சிம்பத்தியும் கொண்டு வரணும், இந்த மாதிரி நோக்கத்துல தான் இவர் ராஜினாமா பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் G.
Thank you Jai, thank you.